அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் விஷாலின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த பதிவில் குங்குலியம் சாம்பிராணி அப்படின்ற ரெண்டு வாசனை பொருட்கள் பற்றி பார்க்க போகிறோம். குங்குலியம் அப்படின்றது செவ்வாய் கிரகத்துக்குரிய ஒரு பொருள், சாம்பிராணி அப்படின்றது சந்திர கிரகத்துக்கு உரிய ஒரு பொருள். இந்த ரெண்டு பொருளையும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பொடியாக இடித்து நல்லா தூள் தூளாக இடித்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் கலந்த மாதிரி. நாட்டு மருந்து கடையில் பானை மடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. தினந்தோறும் சாயங்காலம் அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்கு உள்ள விளக்கு வைக்கிற டைம் டைமில் கொட்டாங்குச்சி எரிய வச்சு அந்த பானை மடக்கில் போட்டு நெருப்பு அடங்கினதும் அந்த தணலில் இந்த பொடியாக்கி வச்சுருக்க குங்குலியம் சாம்பிராணி ரெண்டுத்தையும் ரெண்டு ஸ்பூன், ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போடும்போது புகை வரும். அந்த புகையை வீடு ஃபுல்லாக சுற்றி காட்டுங்க, வாசப்படிக்கு காட்டுங்க. இந்த மாதிரி காட்டும் பொழுது வீட்டில் உள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன், தீய சக்தின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து வீட்டை விட்டு போயிடும். அதே மாதிரி குலதெய்வம் அருள் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், பண கஷ்டங்கள் நீங்கும். இதனால் நிறையா ப்ராப்ளம் சால்வ் ஆகும், நினைத்த காரியங்கள் நடக்கும். அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் ப்ராப்ளம் சால்வ் ஆகி நிம்மதியான வாழ்க்கை வரும். Thank you.